இந்த புகைப்படத்தில் இருக்கிற நபருடைய பெயர் வினய். யார் இந்த வினய் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுடைய கருப்பொருள். இந்த வினய் யார் அப்படின்னா, கடந்த ரெண்டு நாட்களாகவே சமூக வலைதளம் முழுவதுமே ஆக்கிரமித்து இருக்கிற பேராயருடைய இந்த மரணம், இந்த மரண செய்தியை தான் இன்றைக்கி தொலைக்காட்சியில் எல்லா தொலைக்காட்சியிலையும் ஒளிபரப்பு செஞ்சிட்ருந்தாங்க. அந்த இறுதி மரியாதை கூட முதலமைச்சரே நேரில் போய் தந்தை பேராயர் ezra Sargunam ஐயாவுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வந்தார். அவர் அஞ்சலி செலுத்தினதுக்கு பிறகு இந்த அடக்க நிகழ்வில் தமிழக அரசு சார்பாக காவல்துறை மரியாதை தந்தை பேராயருக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி காவல்துறையுடைய மரியாதையோட உடல் தகனம் செய்யப்பட்டுச்சு. தந்தை பேராயருடைய உடல் தகனம். இந்த நிகழ்வில் கடைசி வரைக்கும் நின்றுட்டு இருந்த இந்த சகோதரர், அவருடைய பெயர் தான் வினய். பார்க்குறதுக்கு ஒரு சின்ன வயசு தான், இவருக்கு இருபத்தி ஆறு வயசு தான் ஆகுது. இந்த வினய் பேராயருடைய எல்லா நிகழ்வுலையும் கூடவே இருப்பார். பேராயருக்கு ஒரு நிழல் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். பேராயர் எந்தெந்த ஆலயத்துக்கெல்லாம் போகிறாரோ அவருடைய பழக்கம் எப்படின்னா, வாரம் வாரம் ஒரு ஒரு ஆலயத்துக்கு பேராயர் போவார், அழைப்பின் பேரில் சிறப்பு விருந்தினராக. அப்படி அவர் எந்தெந்த தேவாலயங்களுக்கு போகிறாரோ அந்தந்த சர்ச்சிலலாம் பேராயருடைய வீல் சேரை தள்ளிட்டு வர இந்த தம்பியை பார்க்காத ஒரு விசுவாசி கூட இருக்க மாட்டாங்க. விசுவாசின்னு சொல்கிறது சபையில் உள்ள மக்கள். அப்படி பேராயருக்கு ஒரு நிழல் போல் இருந்த ஒரு தம்பி இந்த தம்பி தான் வினய். இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேராயர்கிட்ட வேலைக்கு வரும்போது எப்படி வந்தார் அப்படின்னா, இறையியல் கல்லூரியில் தான் வேலை கேட்டுட்டு வேலைக்கு வந்தார். இறையியல் கல்லூரியில் சில மாதங்கள் மட்டுமே வேலை செஞ்சார். அதுக்கு பிறகு இவருடைய நடவடிக்கை, இவருடைய பேச்சு எல்லாம் பிடிச்சி போகவும் பேராயரே எனக்கு வினய் தான் என்னுடைய பர்சனல் அசிஸ்டண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேராயரே இந்த தம்பியை கூப்பிட்டுக்கிட்டார் தனக்கு பர்சனல் அசிஸ்டண்ட்டாக. குறிப்பாக என்னென்னா, இது போல் பெரிய பெரிய ஆட்கள்லாம் கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கிறவங்கள தான் பர்சனல் அசிஸ்டண்ட்டாக வச்சுப்பாங்க, பிஏவாக வச்சுப்பாங்க. ஆனால் பேராயர் ஒரு சின்ன பையனை தனக்கு ஒரு அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கிட்டாரு. கிட்டத்தட்ட இவர் ஒரு பதினஞ்சு ஆண்டு காலம் பேராயர் இடத்துல வேலை செஞ்சுருக்காரு. பேராயருக்கு ஆளினால் எல்லாமே இந்த தம்பி வினய் தான். இவர்கிட்ட இன்றைக்கி அந்த அடக்கம் எல்லாம் முடிஞ்ச உடனே ஒரு கேள்வியை கேட்டேன். என்ன தம்பி, உனக்கு பேராயர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் உனக்கு எது அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். கேட்டதுக்கு அந்த தம்பி சொன்னார், ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், எனக்கு பேராயருடைய சிரிப்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பேராயர் சிரித்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவருடைய சிரிப்புக்கு நான் ஒரு ரசிகன் அப்படிங்கிற மாதிரி அவருடைய பதில். பேராயருடைய சிரிப்பை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டி பேசினார். அது மட்டும் இல்லை, இது கூடவே ஒரு இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டு சிரித்தார். என்னென்னா, பேராயருக்காகவே இத்தனை ஆண்டு காலம் திருமணம் செஞ்சுக்காமல் இருக்கார் இந்த தம்பி அப்படின்னு பக்கத்தில் ஒரு போதகர் சொன்னார். உடனே அதை ஆமோதிக்கிற விதமாக ஆமாம் அப்படின்னு சிரிச்சிட்டே பதில் சொன்னார் இந்த தம்பி வினய். பேராயர் இவ்வளோ காலம் கூட இவர் இவர் கூடவே இந்த தம்பி பேராயர் கூடவே இவ்வளோ காலம் பதினஞ்சு ஆண்டு காலம் ஒரு நிழல் மாதிரி இருந்தார். பிறகு நான் கேட்டேன் அவர்கிட்ட, என்ன அப்படின்னா, இந்த பேராயர்கிட்ட உங்ககிட்ட மறக்க முடியாத நிகழ்வுனா என்ன அப்படிப்பான்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், நான் நானும் பேராயரும் இரவு நேரங்களில் இல்லை விடியற் காலையில் நேரங்களில் கடற்கரைக்கு போவோம், மெரினா பீச்சுக்கு போவோம், போய் கடல் அலையை ரசிப்போம். அது வந்து பேராயருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ரசிக்கிறது, அதை அவர் பார்த்து ரசிக்கிறது சிரிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பார் அந்த அந்த நேரத்தில், அந்த சமயத்தில். அவருக்கு இரவு நேரங்களில் காரில் போய் அப்படியே ஊரெல்லாம் சுற்றி பார்க்கணுன்னு ஆசை. அந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு ரெண்டு முறை நாங்கள் என்ன செய்வோம், நானும் பேராயரும் கார் ஓட்டுநரும் கூட மூணு பேருமா சேர்ந்து இந்த சென்னையவே நாங்கள் சுற்றி பார்ப்போம். இதுதான் எங்களுடைய பொழுதுபோக்கு. பொதுவாக பேராயர் இரவு நேரங்களில் தூங்கவே மாட்டார். அவருடைய தூக்கம் எல்லாமே மத்தியான நேர மத்தியான டைமில் தான், இல்லைன்னா மாலை நேரத்தில் தான் அவருடைய தூக்கம் இருக்கும். மற்ற நேரத்துலலாம் முழிச்சு தான் இருப்பார். குறிப்பாக இரவு நேரத்தில் எனக்கு தூக்கமே இருக்காது. ஏன்னா அவர் தூங்கிட்டாருன்னு நினச்சி நான் அவர் கூடயே படுத்திருப்பேன். உடனே வினய் அப்படின்னு சொல்லி குரல் கொடுப்பாரு. எத்தனையோ இரவுகள் அந்த மாதிரி என்னை எழுப்பி விட்டுருவார். அதனால் இரவு நேரத்தில் பேராயருடைய தூக்கமே கிடையாது அவருக்கு, பகல் நேரத்தில் தான் அவருடைய தூக்கம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரி பேராயரோட நிறைய நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டார் இந்த வினய். இந்த வினய் பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக அப்படியே இருப்பார். பேராயர் எங்கே போனாலுமே அந்த வீல் சேரை பிடிச்சிட்டு கூடவே போவார். அந்த வீல் சேரை தூக்கிட்டு போனால் அந்த நாலு பேரில் ஒருத்தராக இந்த வினய் இருப்பார். அதனால் இந்த வினயுடைய மனசு ரொம்பவே இப்போ வந்து ஐயா இல்லாமல் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காரு. ஐயா இவ்வளோ வருஷமாக என் கூடவே இருந்தார், ஆனால் இப்போது நான் என் அப்பா அம்மா கூட இருந்ததை விட, நினைவு தெரிஞ்சு நான் எங்கள் அம்மா அப்பா கூட இருந்த நாட்களை விட பேராயரோடு இருந்த நாட்கள் தான் எனக்கு அதிகம் அப்படின்னு சொன்னார். தன்னுடைய என்னுடைய வாலிப வயசு எல்லாமே நான் பேராயரோடவே இருந்து நான் என்னுடைய வாலிப நாட்களை கடந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நினைவுகளை ரொம்ப கண் கலங்கி மனசு உடஞ்சி போய் மனம் உருகி அவர் பகிர்ந்துக்கிட்டார் இந்த தகவல்களை. இது நிறைய பேர் இன்றைக்கி சமூக வலைதளங்கள் முழுவதும் பேராயரை பற்றியே பேசுகிறாங்க. நல்லது தான், அவர் சரித்திர நாயகன் தான், ஆனால் அதில் தப்பே கிடையாது. ஆனால் அவர் கூட இருந்து ஒரு பதினஞ்சாண்டு காலம் பயணித்த இந்த தம்பி வினயையும் திருச்சபை மக்கள் மறந்துடக்கூடாது. இவரை நினச்சாவது பார்க்கணும். பேராயர் கூட ஒரு தம்பி வந்து எப்போ பார்த்தாலும் வருவார், எங்கே பார்த்தாலும் அவர் நிற்பார். பேராயரோட பிறந்தநாள் விழாவில் நிற்பார், ஒரு சபையில் ஆண்டு விழானா போய் நிற்பார், அற்பின் பண்டிகைனா நிற்பார். இப்படி எந்த விழாவுக்கு பேராயர் போனாலும் இந்த தம்பி நிழலாகவே இருப்பார். அந்த தம்பியை வந்து ஒரு நாளும் சபை மக்கள் மறந்தே போயிடக்கூடாது. ஏன்னா பேராயருக்கு அவ்வளோ உதவிகளை செஞ்சிருக்கிறாரு. பேராயருக்கு டாப் டு பாட்டம் எந்த ஹெல்ப்புனாலும் வினய் தான். பேராயருடைய வாயில் அதிக வார்த்தை, தன்னுடைய பிள்ளைகளை கூட அவர் கடைசி காலத்தில் அதிகமாக வார் பேரை சொல்லி கூப்பிட்ருப்பாரான்னு தெரியாது. அவர் சொன்னார் அந்த தம்பி, அவங்க பசங்களை கூட அவ்வளோ தூரம் பேரை சொல்லி சொல்லி கூப்பிட்ருப்பாரான்னு தெரியல, ஆனால் எனக்கு என்னை வந்து அவர் வந்து வினய் வினய் அப்படின்னு சொல்லி மூச்சுக்கு முந்நூறு முறை என்னை கூப்பிடுவார் அப்படின்னு சொல்லி அவருடைய நினைவுகளெல்லாம் இன்றைக்கி பகிர்ந்துக்கிட்டார். பகிர்ந்துட்டு பேராயருடைய அந்த அடக்கம் இதெல்லாம் முடிஞ்ச உடனே அந்த கீழ்ப்பாக்கம் சாலையில் அப்படியே தனி மரமாக எதுமோ என்னதையோ பறி பறி கொடுத்தது மாதிரி அவர் மனசு உடஞ்சி போய் நடந்து வந்தார். அதை பார்க்கும்போது எனக்கே கண் கலங்கிடுச்சு. அந்த அந்த சூழ்நிலையில் நான் இருந்தேன்னா எப்படி இருக்கும் என்னுடைய மனசு நிலமை அப்படின்ற மாதிரி நான் உணர்ந்தேன் அந்த இடத்துல. அதனால் வினய் ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு வாலிப வயசில், சின்ன வயசுலேயே பேராயருக்கு நல்ல ஒரு பணிவிடைக்காரனாக இருந்திருக்காருன்னும் போது அது இசிஐ ஸ்தாபனத்துக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு பரிசு. இன்னொன்றும் கேட்டேன், தம்பி இப்போது இதுக்கப்புறம் உன்னை இசிஐ ஸ்தாபனத்தில் வேலைக்கு வச்சுப்பாங்களாப்பா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த தம்பி சொன்ன பதில், தெரியல ஐயா, என்னை இந்த ஸ்தாபனத்தில் வேலைக்கு வச்சுப்பாங்களான்னு தெரியல, ஆனால் என்னை ஏதாவது ஒரு வேலை கொடுத்து என்னை இந்த ஸ்தாபனத்தில் வச்சுப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அதை பற்றி இன்னும் எனக்கு எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொன்னார். ஆனாலும் போதகர்கள் வட்டாரத்தில் விசாரிக்கும் போது கண்டிப்பாக வினயை வந்து அனுப்ப மாட்டாங்க, அவரை வந்து ஏதாவது ஒரு வேலையை கொடுத்து டயசஸில் கண்டிப்பாக ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கோ ஏதோ ஒன்று கொடுத்து அவரை வச்சுருப்பாங்க. ஏன்னா அவர் ஏற்கனவே இறையியல் கல்லூரியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அந்த வேலையை கூட கண்டினியூ பண்ணி கொடுப்பாங்க, இல்லைன்னா அட்மினில் இருக்கிற வேலையை கொடுப்பாங்க வினய்க்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வினயுடைய நினைவுகள் ரொம்பவே நமக்கெல்லாம் கஷ்டம்தான். பதினஞ்சாண்டு காலம் க பேராயருடைய கடைசி காலங்களில் அவர் கூட இருந்து முழுக்க முழுக்க பேராயரை ஒரு அம்மாவா, அப்பாவா, உடன் பிறந்த சகோதரனா, ஒரு பிள்ளையா, அந்த அளவுக்கு பேராயரை பார்த்துக்கிட்டதில் வினயுடைய பங்கு அளப்பரியது. அதனால தான் இந்த வினயை பற்றி நான் இன்றைக்கி உங்களுக்கு பதிவை போட்டிருக்கேன். நன்றி.